நான் வந்து ஜெசூரன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல அகிலன்னு ஒருத்தன் படிச்சிருந்தானா. அவன் வந்து ரெண்டாவது படிப்பானா. அவன் நல்ல பையனா. அவன் நல்லா படிப்பானா. அவனுக்கு பிடிச்சது கலர் கலர் பென்சிலும் கலர் ரப்பரும் தான் அவனுக்கு பிடிக்குமா. அதனால ஒரு நாள் அவன் வந்து ஒரு நாள் கலர் கலர் பென்சிலும் கலர் கலர் ரப்பரும் அவன் பார்த்தானா. அவன் வந்து என் வீட்டு அவங்க அம்மா கிட்ட போய், அம்மா அம்மா என்கிட்ட வந்து அம்மா எனக்கு காசு தாங்கம்மா, நீங்கள் வந்து எனக்கு கலர் கலர் பென்சிலும் கலர் கலர் ரப்பரும் வாங்கி தாங்கம்மான்னு கேட்டானா. ஆமாம், அதுக்கு அவங்க அம்மா வந்து சொன்னாங்க, அப்பா எனக்கு நான் காசு இருக்கும்போது உனக்கு வாங்கி தரேன், அதனால இப்போ வரையும் நீ வெயிட் பண்ணு. ஐயிலனும் அப்படி இப்படி அழுவாம எனக்கு வேணும்னு சொல்லாம அவனும் நம்மளுக்கு இப்படி அழுவதெல்லாம் கிடைக்கிறதால போகுது, சரி அவன் நம்ம விட்டுருன்னு விட்டானா. ஒரு நாள் அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவன் வீட்டுக்கு அப்போ வந்து கீழே கீழே பார்த்தா அவனுக்கு வந்து கலர் கலர் பென்சிலும் கலர் 3 கலர் பென்சிலும் 3 கலர் ரைசரும் கிடச்சிதான். அப்புறம் வந்து சுற்றி சுற்றி முற்றி பார்த்தானா, யாருமே இல்லையாங்க. சரி அதை எடுத்துக்கிட்டு பேக்குள்ள போட்டானா. அவன் வீட்டுக்கு போய் பேகை திறக்கும் போது, ஏ ஆமாண்ணு நம்மளுக்கு தான் அங்கே ரோட்டில் நம்ம வீட்டுக்கு வரும்போது கலர் 3 கலர் பென்சிலும் 3 கலர் ரைசரும் கிடச்சிருக்குல அப்படின்னு அதை யூஸ் பண்ணும்போது அவங்க அம்மா வந்துட்டாங்களா. அவங்க அம்மா வந்து, ஏன் நான் இது உனக்கு வாங்கியே தரலையே, எப்படி இது உனக்கு கிடச்சிதுன்னு கேட்டாங்களா. அம்மாம்மா நான் இப்படி வீட்டுக்கு வரும்போது கீழே இந்த 3 கலர் பென்சிலும் 3 கலர் ரைசரும் கிடந்துச்சுமா, நான் சுற்றி முற்றி பார்த்தோமா, அது எடுக்கலான்னு எடுத்தோமா, சுற்றி முற்றி பார்த்தோமா, யாரும் இல்லைம்மா, அதனால என் பேக்குள்ள போட்டுக்கிட்டோமா, இந்த பேர் ஆகிறேன். இதுக்கப்புறம் உனக்கு நான் வாங்கி தருவேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. நாளைக்கு நீ ஹெச்எம் டீச்சர்கிட்ட போய் மிஸ் மிஸ் என்கிட்ட இப்படி ரோட்டில் போகும்போது நீ ஹெச்எம் டீச்சர்கிட்ட போய் கொடுத்துரு அப்படின்னு அவன் நாளைக்கு அவங்க அம்மா சொன்ன மாதிரி நாளைக்கு போய் ஸ்கூலுக்கு போயிட்டானா. அவன் வந்து போயிட்டு ஹெச்எம் டீச்சர்கிட்ட போய் miss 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 teacher teacher இது நான் என் வீட்டுக்கு போகும்போது எனக்கு இந்த 3 கலர் பென்சிலும் 3 கலர் லைசனும் கிடச்சிதுமே மிஸ், எனக்கு இது யாருக்கும் தரல மிஸ், நான் வீட்டுக்கு போகும்போது மிஸ் ஹெச்எம் டீச்சர்கிட்ட கொடுத்துட்டு அவன் போயிட்டானா. அதுக்கப்புறம் ஹெச்எம் டீச்சர்கிட்ட சொன்னாங்க, ஏ யார் இது யாருக்குன்னு கேட்டு பார்த்தோம். அப்போதான் ரெண்டாவதுன்னு ஒருத்தன் வகுப்பு படிக்கிறவன் கண்ணன்னு ஒருத்தன் தான், அவன் தானே, இது நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அப்புறம் எப்படி இது கிடைச்சிது இப்போ வந்து கட்சி இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்டு பார்ப்போம். மிஸ் மிஸ், அவன் வந்து எக்ஸாம் டீச்சர் கிட்ட போய், மிஸ் மிஸ், இன்னும் எனக்கு 5 கலர் பென்சில் 5 கலர் ரப்பரும் வேணும் மிஸ். எனக்கு அது 5 இன்ச்சு மிஸ், இன்னும் ஒன்றே 3 தான் கட்சிக்கு மிஸ், இன்னும் எனக்கு தாங்க மிஸ். அகில கூப்பிட்டாங்க. ஏ அகில், அகில் வந்து டேய் அவன் 5 கலர் பென்சில் 5 கலர் ரப்பரும் வச்சிருந்தானா, ஆ நீ ஏதோ 3 தான் கொடுத்துருக்க, என்ன கூட மீதி மிஸ் எதுக்கு மிஸ் வேறு மிஸ், அது எனக்கு ரோட்டில் வச்சுட்டு நான் எடுத்துக்கிட்டேன். நான் இதை உங்கள்கிட்ட கொடுக்காம இருந்தால் அது எனக்கு தான் சொந்தமாகிடும். நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் மிஸ். இதுக்கப்புறம் ஏய் ஆமாம்ல, இவன் சொல்கிறதும் நான் தானே. சரி கண்ணனை கூப்பிட்டு, கண்ணனே இது உனக்கு இல்லை, அதனால அது அந்த 3 கலர் பென்சில் 3 கலர் ரப்பரையும் தா டப்புன்னு தந்துட்டு அகிலன் தான் நல்ல நல்ல பையனு அகிலன் கட்டே தந்துட்டாங்களா. அகிலன் அதுக்கப்புறம் கண்ணனே யோசிச்சு பார்த்தான், நம்ம கேட்கலாமா வேணா வேணாம் கேட்டா ஒன்றும் எக்ஸ்ட்ரா அடி விழும், அது வேற, நம்ம போய் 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 தந்தது ஒன்று, அதுவும் எக்ஸ்ட்ரா கேட்டது ஒன்று, அதுவும் நம்ம பேராசைப்பட்டது தப்பு, கேட்டோம் எக்ஸ்ட்ரா அடி அப்படின்னு அப்படியே இப்படி கையை கட்டினா போயிட்டானா. அதுக்கப்புறம் இந்த கதையில் நம்மளுக்கு என்ன புரியுது? நல்லது செஞ்சா நல்லது உண்டு, தீமை செஞ்சா தீமை உண்டு. கட் பண்ணுங்க.